அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை பற்றி அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எப்படி அல் குர்ஆனில் கூறுகின்றான் என்றால், இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் சொல்கின்ற போது சொல்கின்றார், ஷஹ்ரு ரமலான், இந்த ரமலானுடைய மாதம் இருக்கின்றதே, அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமலான் மாதம் என்பது அல் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம். ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு மாதம். வபையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான், சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டி நேரான பாதை இதுதான் என்று வழிகாட்டக்கூடிய அந்த அல் குர்ஆன் இறங்கிய ஒரு மாதம் தான். அந்த பொக்கிஷம் உலக உலக அகிலத்தார்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷம் இறங்கிய மாதம் தான் இந்த ரமலான். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பித்து கூறுகின்றார். இன்று பார்க்கின்றோம், யாப்புடைய சட்டத்திட்டங்கள் அமையப்பட்ட அந்த கோவை எல்லாம் குறிப்பிட்ட நாடுகளில் குறிப்பிட்ட ஆட்சியாளர்களுக்கு குறிப்பிட்ட காலத்திற்கு மாத்திரம்தான் பொருத்தமாகும். பத்து வருடத்துக்கு முன்னால் இருக்கின்ற யாப்பு சட்டம் இப்போது இருக்கக்கூடிய நடைமுறைகளுக்கு பொருத்தமாகாது. ஆனால் அல்லாஹ்வுடைய அற்புதத்தை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சஹாபாக்களுக்கும் எந்த குர்ஆன் எந்த சட்டம் எதை சொன்னதோ அதே சட்டம் அதைத்தான் இன்றும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அவ்வளவு பொக்கிஷமான ஒரு வேதம் தான் இந்த அல் குர்ஆன். இந்த அல் குர்ஆனுடைய சிறப்பை, இந்த பொக்கிஷத்துடைய சிறப்பை வழங்காததன் காரணம் தான் இன்னும் நாம் இந்த ரமலான் வந்தும் கூட ரமலான் வந்தும் கூட அல் குர்ஆனை கையில் எடுக்காமல் இருக்கின்றோம்.